நெய்யில் செய்த சூட்டில் எடுத்து தின்னும் சர்க்கரை பொங்கலடி, நீ எனக்கு சர்க்கரை பொங்கலடி. வாயினில் உன்னை அமிர்தமாய் ருசித்தே நழுவி குடல்தனில் வழுவி என் வயிற்றில் சென்றதடி. இந்த தரி கமான சுவையை நான் எவ்வாறு சொல்வேனே? வாய் மணக்கும் கை மணக்கும் அந்த நேரம் என்னையே நான் மறந்தேன் அடி. அறுசுவைகளில் உன்னின் மதுரத்தை எவ்வாறு மறப்பதடி? கோவிலின் பக்தனாய் தெய்வத்தின் திருவமுது போல அள்ளி தந்தாயே. இது கோவிலா இல்லையோ கோலமையில் இல்லமா? நெய் உருகி சர்க்கரை பாவை போல இந்திய நிவேதமே. உன்னை கை நிறைய அள்ளியே எடுத்து ருசிக்கிறேன். இந்த இனிமைக்கு உயிர்தனையும் தரச் சம்மதிக்கிறேன். இது சொர்க்கமோ என என் மனதிலே புலம்புகிறேன். பல வகை கடுகு, அமணம், லவணம், தீக்கம், துவர்ப்பு இவையெல்லாம் இருந்தாலும் உன் மதுரத்தை போல இனிமை என்னில் பிறந்ததில்லை. மனமும் சுவையும் அயாவு நனைய என் மேனியும் பனிமலையில் தவிக்கிறது அடியேனடி. நெய்யில் செய்த சூட்டில் எடுத்து தின்னும் சர்க்கரை பொங்கலடி, நீ எனக்கு சர்க்கரை பொங்கலடி. வாயினில் உன்னை அமிர்தமாய் ருசித்தே நழுவி குழல்தனில் வழுவி என் வயிற்றில் சென்றதடி. இந்த கமான சுவையை நான் எவ்வாறு சொல்வேனே?
S K M boys நம்ம யூடியூப் குழுமம் அனைத்து நண்பர்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மேலும் எங்கள் புதிய பாடல்கள் வீடியோக்களுக்கு லைக் செய்யவும்.